உலகம் மிகவும் அரிதானது, மிகவும் நம்ப முடியாத விஷயங்களால் நிரம்பி உள்ளது. அவை கேமராவில் சிக்கவில்லை என்றால் அவை நடந்தன என்று நீங்கள் ஒருபோதும் நம்ப மாட்டீர்கள். இயற்கையின் கொடூரமான ஆச்சரியங்கள் முதல் எதிர்பாராத மனித சந்திப்புகள் வரை ஒவ்வொரு வீடியோ காட்சிகளும் உங்களை வியக்க வைக்கும், உங்களை பிரமிக்க வைக்கும்.
Oh my gosh. Look at the next one.
ஒரு தனக்கு நடக்கப் போவதை அறியாமல் நிற்கிறது இந்த இளம் ஜோடி. இந்த கடல் அலைகளின் விபரீதம் தெரியாமல் அதனின் அழகில் மயங்கி நிற்கிறது. இந்த அலைகள் தொலைவில் இருப்பது போல் இருந்தாலும் சிறிது நேரத்தில் நம்மிடம் வந்து சரியான பாடத்தை புகட்டிவிடும்.
Mira, mira.
Nah, jadi di sini ada suatu fenomena alam ya. Ini gunung baru muncul ini. Tepatnya berada di Grobogan, Jawa Tengah.
சேற்றிலிருந்து வரும் இது போல் அதிசயத்தை யாரும் பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆம், பூமியின் அழுத்தம் காரணமாக மீத்தேன் வாயு வெளியாகி இப்படி குமிழியாக வெளிவந்து நம்மை பிரமிக்க வைக்கிறது. நினைத்து பாருங்கள், இது போல் உங்கள் வீட்டில் நடந்தால் என்ன செய்வீர்கள் என்று. இந்த அதிசயத்தை பாருங்கள். தரையில் அறுந்து விழுந்த ஒரு உயர் மின்னழுத்த மின்சாரம் ஒரு மாற்றுப்பாதையை கண்டுபிடிக்க முயற்சிக்கும் போது ஒரு தீவிர பிளாஸ்மா மற்றும் மின்னல் போல் வெளிச்சம் உருவாகிறது.
It's okay. I'm just saying hi.
While peace
கடலில் இருக்கும் ஆபத்தை உணராத இந்த பெண் தற்போது கொலைகார திமிங்கலங்களிடம் மாட்டிக்கொள்கிறாள். இந்த திமிங்கலங்கள் மிகவும் புத்திசாலியானவை. இரையை மிகவும் எளிதாக வேட்டையாடிவிடும். பெரிய போராட்டத்திற்கு பின் எப்படியோ இந்த பெண் தப்பித்து விட்டாள்.
It's okay. Oh God. It's all right. Hi. Hi, buddies. Oh my God. Oh my God.
این الان چندین سال همین جوریه. نگاه کنین، یعنی واقعا.
இந்த அதிசயத்தை உங்களால் நம்பவே முடியாது. இது சாதாரண தண்ணீர் தான், ஆனால் எரிகிறது. ஆம், பூமிக்கு அடியில் இருக்கும் மீத்தேன் வாயு வெளியில் வந்து தற்போது எரிகிறது. கடந்த டிசம்பர் மாதம் ரஷ்யாவில் நடந்த நிகழ்வுதான் இது. ஒரு சிறிய மின்னல் கோடு வானத்தை இந்த அளவிற்கு சிவப்பாக மாற்றும் என்று யாரும் நம்ப மாட்டார்கள். புயல் காரணமாக வானிலையில் ஏற்பட்ட மாற்றம்தான் காரணம். புது மேகங்கள் சிகப்பு ஒளியை சிதறடித்து இந்த அரிய நிகழ்வு நடக்கிறது. செம்மறி ஆடுகளின் கூட்டம் எப்படியோ ஒரு கூரையின் மீது ஏறியுள்ளது. அவற்றை கீழே இறக்குவதற்கு ஒரு நபர் முயற்சி செய்கிறார். செம்மறி ஆடுகள் வியக்கத்தக்க சுறுசுறுப்பு உள்ள ஆடுகள். இவை செங்குத்தான மேற்பரப்பில் எளிதாக ஏறும். ஆனால் இங்கு வீட்டின் கூரையில் ஏறியுள்ளது. எப்படி இறங்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி.
இந்த வீடியோவை பார்த்தால் உங்களால் நம்பவே முடியாது. ஒரு மீனவர் ஏரியில் அசாதாரணமான ஒன்று மிதப்பதைக் கண்டார். நெருங்க நெருங்க அது ஒரு சிலந்தி குரங்கு என்பதை உணர்ந்தார். இந்த குரங்குகள் மிகவும் சிறப்பாக மரம் ஏறும். ஆனால் இதற்கு நீச்சல் தெரியாது. எனவே அந்த குரங்கை தனது படகில் ஏற்றி கரை சேர்கிறார். சந்தோஷத்தில் குரங்கு கரையேறுகிறது. நேரம் சரியில்லை என்பதற்கு இந்த வீடியோவே உதாரணம். இயற்கையை கணிக்க முடியாது என்பதற்கு இந்த வீடியோ சாட்சி. இந்த வீடியோ உங்களை மிரள வைக்கும் பூமி மர்மமான முறையில் மூழ்க ஆரம்பித்து சுயமாக தோண்டிக் கொள்ளும் குழியை உருவாக்குகிறது. நிலத்தடி நீர் அரிப்பு காரணமாக இது நிகழ்கிறது. அங்கு மண் மறைக்கப்பட்ட துவாரங்களில் சரிந்து மூழ்கி துளைகளை உருவாக்குகிறது.
Innalillahi. Es. Banjir bandang. Iki.
இந்த பிரமிக்க வைக்கும் காட்சியை பாருங்கள். ஒரே நொடியில் மொத்த பயிர்களும் நாசமாகிவிட்டது. சிறிது நேரத்தில் வெள்ளம் வந்து மொத்த நிலப்பரப்பையும் நாசம் செய்கிறது. கவனித்து பாருங்கள், இந்த காற்று தன் பாதையில் உள்ள அனைத்தையும் விழுங்கிக் கொண்டு அச்சுறுத்தும் கவரும் வேகத்தில் நகர்கிறது. இந்த அதிசயத்தை பாருங்கள். தாய்லாந்தில் போன மாதம் நடந்த நிகழ்வு இது. சூடான கடல் நீர் குளிர்ந்த காற்றை சந்திக்கும் போது இந்த சூறாவளி போன்ற வடிவங்கள் ஏற்படுகின்றன. இது ஒரு சக்தி வாய்ந்த சுழலை உருவாக்குகிறது. இது தண்ணீரை வானத்திற்கு உயர்த்துகிறது.
कर दिया है। अकेला में तो ताकि फट जाती है, भीड़ में किसी की फट रही। हम नदी के पुल के पास जो है अजगर दिखा।
மீன்கள் பறக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், சில மீன்கள் ஆபத்திலிருந்து தப்பிக்க இப்படி பறக்கும். காகத்திற்கு குயில் போல குரலா? நீங்களே கேளுங்கள்.
இந்த அதிர்ச்சி வீடியோவை பாருங்கள். திடீரென்று பாலைவனத்தில் இந்த பெண்களுக்கு தலைமுடி கரண்ட் ஷாக் அடித்தது போல மாறிவிடுகிறது. ஆம், மின்னலுக்கு பிறகு இப்படி நடந்தது என்று பெண்கள் கூறுகின்றனர். இந்த வீடியோவை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். உறைபனியில் இருக்கும் ஒரு உயிர் மரம் எரிந்தால் யார்தான் நம்புவார்கள்? மரத்தில் சிக்கி இருக்கும் வாயுக்கள் வெளியில் வந்து மரத்தை பற்ற வைத்து எரிவிக்கிறது. இதற்கு பெயர்தான் கோல்ட் கம்பஸ்ஷன். மலைக்கு அடியில் சில சுற்றுலா பயணிகள் ஒரு அற்புதமான காட்சியை பார்க்கிறார்கள். நீங்களும் அதை பாருங்கள். கடுமையான சூழ்நிலைகளில் கூட வாழ்க்கை இருக்கிறது என்பதற்கு இந்த வீடியோ உதாரணம். எத்தியோப்பியாவில் எடுக்கப்பட்ட காட்சிதான் இது.
कभी भी दानाकिल डिप्रेशन आओ ना तो इसको ये बहुत अच्छा अट्रैक्शन है दानाकिल डिप्रेशन।
மிக நீளமான நேரான சாலையை எப்போதாவது பார்த்ததுண்டா நீங்கள்? பொதுவாக சோதனை ஓட்டத்திற்காக இது போன்ற சாலைகள் அமைக்கப்படுகிறது.
Oi, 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 sai de perto! Meu Deus do céu!
நூற்று மில்லியன் நியூரோன்களை கொண்ட மிகவும் புத்திசாலித்தனமான உயிரினம்தான் இந்த ஆக்டோபஸ். மனிதனின் கால்களை இந்த வீடியோவில் ஆராய்ச்சி செய்கிறது. இந்த தேனை எடுக்க தன்னுடைய மூளையை இவர் எப்படி பயன்படுத்துகிறார் பாருங்கள். ஒரு சிலந்தி தன் பிரதிபலிப்பை பார்க்கும்போது என்ன நடக்கும் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா?